அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலாலான உணவு வகைகள். ரஃபீ இப்னு ஹதீஜ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரத்தத்தை சிந்தச் செய்கிற எந்த ஆயுதத்தால் அறுக்கப்பட்டிருந்தாலும் அறுக்கும்போது அல்லாஹுவின் பெயர் கூறப்பட்டிருந்தால் அதை நீங்கள் சாப்பிடுங்கள். ஆனால் அது பல்லாலோ நகத்தாலோ மட்டும் அறுக்கப்பட்டிருக்கக்கூடாது என்று கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து ஐந்து நான்கு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹலால் அனுமதிக்கப்பட்டது என்று இதற்கு பொருள் கொள்ளப்படும். ஒரு அரபி வார்த்தை ஹலால் என்பது அனைத்து தயாரிப்புகளையும் வாழ்க்கை தேர்வுகளையும் உள்ளடக்கி இருந்தாலும் அது உணவு மற்றும் பானங்களுடன் பரவலாக தொடர்புடையது. இஸ்லாமியர்கள் தங்களுக்கு நல்ல உணவை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் ஆரோக்கியமற்ற தூய்மையற்ற உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. ஹலால் உணவு உண்மையிலேயே ஹலாலாக கருதப்படுவதற்கு பண்ணை முதல் பேக்கேஜிங் அல்லது தட்டு வரைக்கும், வைத்து சாப்பிடக்கூடிய தட்டு வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஹலால் என்று கருதப்படாத உணவு ஹராம், தடை செய்யப்பட்டது என்று அறியப்படுகிறது. ஹலால் என்ற இந்த வகையை பின்பற்றுகின்றவர்கள் ஹராம் என்ற அந்த உணவை உட்கொள்ளவே கூடாது. ஹலால் உணவு என்பது வேதமறை குர்ஆனால் தடை செய்யப்படாத எந்த உணவையும் அது எடுத்துக்கொள்ளும். வேதமறை குர்ஆனிலே இரண்டாம் அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி எட்டாவது அந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, பூமியில் அனுமதிக்கப்பட்ட மற்றும் ஆரோக்கியமானவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அறிவுறுத்துகிறது. பொதுவாக ஹலால் என்று அழைக்கப்படும் மிகவும் பொதுவான உணவுப் பொருட்கள் சில இருக்கின்றன. இஸ்லாமியர்கள் உணவு ஹலால் உணவு என்பதை உறுதிப்படுத்தாமல் சாப்பிடவே கூடாது. ஒரு உணவுப் பொருள் ஹலால் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான என்னென்ன விஷயங்களெல்லாம் உண்டோ அவைகளையெல்லாம் ஒரு இஸ்லாமியர் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். அனைத்து இறைச்சிகளும் ஹலால் என்று சொல்ல முடியாது. இறைச்சி ஹலால் என்று கருதப்பட வேண்டுமானால் அது சாப்பிட அனுமதிக்கப்பட்ட விலங்கிலே இருந்து இஸ்லாமிய மார்க்கம் அதற்கென்று சில வரைமுறையை வகுத்து கொடுத்திருக்கிறது. ஆடு, மாடு, கோழி இப்படி சில பிராணிகளை தான் சாப்பிடுவதற்கு அனுமதித்திருக்கிறது. அதே போன்று பறவை இனங்களில் சில இனங்களைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட வழிகளில், முறைகளில் அவை சரியான முறையிலே ஹலால் என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹுடைய பெயர் கூறி அறுபட வேண்டிய நரம்புகளெல்லாம் அறுபட்ட அந்த ஹலாலான முறையில் செய்யப்படுகின்ற உணவுகள்தான் அவைகள் இஸ்லாமியர்களுக்கு மிகவும் உகந்த உணவு. அப்படி அறுக்கப்படுகின்ற விலங்குகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், அவைகள் ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்டவைகளை அறுத்து சாப்பிடக்கூடாது. அதன் மூலமாக பல்வேறு விதமான பின் விளைவுகளும் உடல்நல பாதிப்புகளும் இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே இப்படி வழிகாட்டி தரப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய சட்டத்தின்படி இஸ்லாமியர்கள் ஹலால் உணவு சாப்பிட அனுமதிக்கப்படுகிறார்கள். அதே நேரம் ஹராம் உணவு சாப்பிடுவதை அவர்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று உறுதியாக நம்பியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தங்களுக்கு உறுதியாக தெரியாத உணவை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. ஹலால் சான்றிதழ் சரிபார்ப்பதன் மூலமோ அல்லது அறிவுள்ள ஒருவருடன் கலந்தாலோசிப்பதின் மூலமோ உணவு ஹலாலா என்பதை நிச்சயமாக ஒரு இஸ்லாமியர் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு பின்புதான் அவர் அந்த உணவை எடுத்துக்கொள்வதா இல்லையா என்கின்ற முடிவுக்கு வர வேண்டும். ஹராம் என்று அறியப்படுகின்ற உணவை உட்கொள்வதில் இஸ்லாம் ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான அனுமதியும் வழங்கவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உண்ணக்கூடிய உணவு ஹலால் என்கின்ற அடிப்படையில் உண்டானதா என்பதை அறிந்து சாப்பிட்டு நல்ல பல நற்காரியங்கள் புரிவதற்கு, நம்முடைய உடலை ஆரோக்கியம் உள்ளதாக அமைத்து கொள்வதற்கு நாம் நம்மை சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.